அன்பு உறவுகளே, இன்றைய பதிவு விசித்திரமான அற்புதமான உலகம். பனி குகைகள் முதல் நீல எரிமலைகள் வரை, பச்சை சூரிய அஸ்தமனம் முதல் புள்ளிகள் கொண்ட ஏரிகள் வரை இயற்கை அன்னை சில அழகான அசத்தல் அற்புதமான விஷயங்களை காட்சிக்கு தந்துள்ளாள். உலகெங்கிலும் உள்ள ஏழு விசித்திரமான இயற்கை நிகழ்வுகளின் பட்டியலை பார்ப்போம் வாங்க. பர்ச்சேஸ் ஆயில் பூமியின் நன்னீரில் இருபது பர்சன்டேஜ் வைத்திருக்கும் பைக்கால் ஏரி யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாகும். இது அதன் பார்வையாளர்களை டர்க்கைஸ் பனியால் திகைக்க வைக்கிறது. சலார் டி யுயனி சொர்க்கத்திற்கு செல்ல நீங்கள் இறக்க வேண்டியதில்லை. பொலிவியாவில் உள்ள சலார் டி யுயனியில் நீங்கள் சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும். இந்த உப்பு பாலைவனம் இயற்கையின் கண்ணாடியில் நிற்பது போல் உங்களை உணர வைக்கும். ஸ்பாட் லேக் ஸ்பாட் ஏரியின் உப்பு மற்றும் அதிக செறிவூட்டப்பட்ட நீர் கோடையில் ஆவியாகி வண்ணமயமான தாது உப்புகளை விட்டு செல்வதால் இந்த நிகழ்வு ஏற்படுகிறது. ஃபேரி சர்க்கிள்ஸ் நமீபியாவின் புல்வெளியில் பொதுவாக காணப்படும் இந்த வட்டங்கள் சுற்றிலும் பசுமையான தாவரங்களில் சூழப்பட்டிருக்கும் போது அவற்றின் மனிதத்தன்மையின் காரணமாக இந்த நிகழ்வு உருவாகின்றன. உறைந்த மீத்தேன் குமிழ்கள் ஆபிரகாம் ஏரியின் அடிப்பகுதியில் கரிமப் பொருட்கள் குவிந்து உற்பத்தியாகும் மீத்தேன் உறைந்து போகும்போது இந்த நிகழ்வு ஏற்படுகிறது. பனிக்கட்டி ஏரிகளில் உறைந்திருக்கும் அதிகம் எரியக்கூடிய மீத்தேன் குமிழ்கள் ஒரு விசித்திரமான ஆனால் அதிர்ச்சியூட்டும் இயற்கை நிகழ்வு. ஆனால் வெளிப்பட்டால் ஆபத்தானது, சுற்றுச்சூழலுக்கும் பிரச்சனை ஏற்படுகிறது. ஐஸ் குகைகள் பனிக்குகைகள் குறுகிய கால அதிசயங்கள், ஆனால் அவை உலகின் மிக வினோதமான கண்கவர் நிகழ்வுகளில் ஒன்றாகும். பனிப்பாறையின் ஆழத்தில் காணப்படும் வியக்க வைக்கும் நீல பனிப்பாறை படிக பனிக்குகைக்கு பெயர் பெற்றது.
நீல எரிமலை சிவப்பு நிறத்திற்கு பதிலாக நீல எரிமலையை உமிழும் எரிமலையின் படம் முழு கதையாக தோன்றலாம், ஆனால் அது உண்மை. இந்தோனேஷியாவில் உள்ள ஜென் மலையின் தடங்களைத் தொடர்ந்து இந்த அற்புதமான நிகழ்வை உங்கள் கண்களுக்கு கண்டுகளிக்கவும்.
நன்றி.